எப்பவுமே அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம்னு அதிர்ஷ்டத்துக்கு பின்னாடி போகாமல் தன்னுடைய உழைப்பு நம்பி வாழக்கூடியவங்க யாருவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மகர ராசி அன்பர்கள் தான். தன்னுடைய உழைப்பை நம்பி எல்லா இடத்துலையும் பிழைக்கக்கூடியவங்க, கடினமான உழைப்பாளிகள், ரொம்ப பொறுப்புணர்வு உள்ளவங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி விடாமுயற்சி உள்ளவங்க அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். சிறந்த சிந்தனைவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். இலக்குகளை அடையிறதுக்காக விடாமுயற்சியோட போராடக்கூடியவங்க. என்ன ஒன்று, இவங்களுக்கு டக்குன்னு எந்த ஒரு விஷயமே நடக்காது. எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் போராடி தான் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு வியாபாரமாகட்டும், ஒரு தொழிலாகட்டும், வாழ்க்கையாகட்டும், எல்லாத்தையுமே டக்குன்னு அந்த சந்தோஷம் அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஒவ்வொன்றுக்கும் போராடக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அதிகம் வரும். அதே மாதிரி இந்த ராசியில் பிறந்தவங்க பொதுவாகவே பார்த்திங்கன்னா சனி பகவானோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ஒவ்வொரு விஷயத்தையுமே நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்க. அதே மாதிரி ரொம்ப பொறுப்பானவங்க, ரொம்ப உறுதித்தன்மை உள்ளவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கடினமான உழைப்பாளிகள், ஒவ்வொரு விஷயத்தையுமே போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மகர ராசி அன்பர்களை சொல்லலாம். ரொம்ப நம்பிக்கையானவங்க. மற்றவங்களுக்கு ஒரு உதவி ஒரு பிரச்சனை அப்படின்னா முன்னே போய் நிற்கக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. ரொம்ப நேர்மையானவங்க, எல்லாத்தையும் வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, எதையுமே திட்டமிட்டு செய்யக்கூடியவங்க, சோம்பேறித்தனத்தை அதிகம் விரும்ப மாட்டாங்க இந்த மகர ராசி அன்பர்கள். தலைமை பொறுப்பு அதிகம் உள்ளவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். மற்றவங்களை வழி நடத்துறத கரெக்டாக செய்யக்கூடியவங்க. பழமையை அதிகம் பார்த்தீங்கன்னா பழமையை அதிகம் வந்து நம்ப மாட்டாங்க. நம்ம சிந்திக்கிற விதம் தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும் அப்படிங்கிறத உணர்ந்தவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்கு அதிகம் ஆர்வம் உள்ளவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். அதே மாதிரி குடும்பத்தை அதிகம் நேசிக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களாவது உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு எந்த மாதிரி அமைந்திருக்கு, கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் உங்களுடைய ராசி அதிபதி தற்போது வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு சேர்ந்து ராகுவும் இணைந்திருக்கிறார். ரண ருண ரோகஸ்தானத்தில் புதன், குரு, சுக்கிரன் என 3 கிரகங்கள் வலம் வருது. கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன், அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான், பாக்கியஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும். கிரக நிலைகள் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் இவங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லா வகையிலையுமே நல்லதே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரனோட சஞ்சாரம் ரொம்ப அனுகூலமாக இருக்குது. எப்பவுமே அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம்னு அதிர்ஷ்டத்துக்கு பின்னாடி ஓடாமல் தன்னுடைய உழைப்பை நம்பி வாழக்கூடிய நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய அதிர்ஷ்டங்கள் வரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். நண்பர்கள் மூலிமா நிறைய உதவிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். விரும்பிய காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எடுக்கிற விஷயம் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக முடியும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய நண்பர்களுடைய அறிமுகம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அவங்க மூலிமா சில ஆதாயங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வியாபாரம், போட்டி, பந்தயங்கள்லாம் கூட உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. வியாபாரத்தில் கூட கொஞ்சம் போட்டிகள் அதிகமாக இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் அந்த போட்டிகள்லாம் கொஞ்சம் குறையும். பழைய பாக்கி இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். பழைய கடன் இருக்குது அப்படின்னா கூட அந்த கடனெல்லாம் ஓரளவுக்கு அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இனி இந்த மகர ராசி அன்பர்கள் வாழ இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக திட்டம் தீட்டிகிட்டு இருந்திருப்பீங்க. கொஞ்சமாவது தொழிலை விரிவுபடுத்தினா ஓரளவுக்கு நம்ம வருமானத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதற்கு தேவையான உதவிகள் கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதற்கான உதவிகள் டக்கு டக்குன்னு கிடைக்கும். உங்களுடைய தொழிலையும் விரிவுபடுத்துவீங்க. ஓரளவுக்கு வருகின்ற நாட்களில் நீங்கள் ஆதாயத்தையும் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. மேலதிகாரியோட ஆதரவெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே சில வார்த்தைகள்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம். பணி நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். குடும்பத்திலையும் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு அன்பு அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய செயல் ஒவ்வொன்றுமே இந்த காலகட்டத்தில் பாராட்டுற மாதிரி இருக்கும். அவங்களும் உங்களுடைய மனதுக்கு பிடித்த மாதிரி நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்தில் செய்வாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக நம்மளுடைய மகர ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறவினர்களும் சரி நண்பர்களும் சரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க.
இந்த மகர ராசி பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். குறிப்பாக வேலைக்கு செல்கிற பெண்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக சம்பள உயர்வு வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப யோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேல் அதிகாரிகளோட ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தொண்டர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. கலைத்துறையை சார்ந்த நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் புதிய ஒரு படைப்பு திறனை வெளிப்படுத்துவீங்க. அதன் மூலிமா மக்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு உயர்வு, நல்ல ஒரு மகிழ்ச்சி, ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. சக மாணவர்கள் மத்தியில் ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக வருகின்ற நாட்களில் இந்த மகர ராசி மாணவர்கள் வலம் வர போகிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதிரிகளால் இருந்த பிரச்சனை, தொல்லை இதெல்லாம் படிப்படியாக குறையும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக சரியாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வீண் வழக்கு விவகாரங்கள்லேருந்து இந்த காலகட்டத்தில் விடுபடுவீங்க. உங்களுக்கு எந்த இடத்துல கெட்ட பேர் வந்ததோ அந்த இடத்துலையே இந்த காலகட்டத்தில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் நல்ல ஒரு சாதகமான பலன், நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வெளியில் கொடுத்துருந்த பணமெல்லாம் இந்த காலகட்டத்தில் திரும்ப பெறுவீங்க. வரவே வராதுன்னு நினச்ச பணம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கைக்கு வரும். அதே மாதிரி நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு நல்ல ஆதாயத்தை பெற்றுத்தரும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் உங்களுடைய மனதில் என்ன நினைக்கிறீங்களோ அதை இந்த காலகட்டத்தில் செயல்படுத்துவீங்க. இதுனா வரையிலும் நீங்கள் ஒரு தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதை விரிவுபடுத்துறதுக்கான ஒரு தூண்டுதலோ ஒரு உந்துதலோ இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு நீங்கள் என்ன மனதில் நினைக்கிறீங்களோ அதை அப்படியே டக்குன்னு செயல்படுத்துவீங்க. அதற்கான உதவிகளும் உங்களுக்கு டக்கு டக்குன்னு கிடைக்கும். இந்த காலகட்டம் ரொம்ப அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சமயத்தில் உங்களுடைய நண்பர்களும் அங்கங்கே உதவி செய்வாங்க. அதே மாதிரி ஏற்கனவே திருட்டு போன ஒரு பொருள் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளைக்கு முன்னாலேயே ஒரு பொருள் காணாமல் போயிருந்திருக்கும். அந்த பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே உறுதியாக சொல்லுவீங்க. அது உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். ரொம்ப தன்னம்பிக்கையோடும் தைரியமாகவும் ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தில் இறங்கும் போதும் கொஞ்சம் மௌனமாக இருப்பீங்க, பேச மாட்டீங்க, கொஞ்சம் பிடிவாதமும் கொஞ்சம் இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையும் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இறங்குவீங்க.
அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். வருமானத்தில் இருந்த இடையூறுகள், தடைகள் எல்லாமே சரியாகும். விரும்பிய இடமாற்றம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். மேலதிகாரியோட அன்பு, ஆதரவு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சக ஊழியர்கிட்ட பேசும்போது நல்ல ஒரு நட்புணர்வு இந்த காலகட்டத்தில் வரும். நல்ல ஒரு புரிதலும் இந்த காலகட்டத்தில் வரும். ஒவ்வொரு விஷயத்தையும் குறித்த நேரத்துக்குள்ளே நீங்கள் செய்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக, ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் ஒரு எள் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான், அவருடைய அருள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கும். உங்களுடைய கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.